உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான காலை நேர வணக்கம். இன்று சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விடிந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான பொழுதாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்றைக்கு உதயன் பத்திரிகையை பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக தமிழரசு கட்சியின் தலைவர் நானேதான் மத்திய குழுவுக்கு மாவை வைத்த செக் என்கிறதான செய்தி தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. தமிழரசின் தலைவராக உள்ள மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று தீர்மானிப்பதற்காக கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ள நிலையில் நானேதான் தலைவர் என்றும் இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் தேவையற்றது எனவும் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல பரபரப்புக்கு மத்தியில் தமிழரசின் மத்திய குழு இன்று கூடுகிறது என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மத்திய குழுவில் இல்லாதோர் வாக்களிக்க தகுதியற்றாரே துணைத் தலைவர் சிவமோகன் வலியுறுத்து என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. தமிழரசு கட்சியின் இன்றைய மத்திய குழு கூட்டத்தில் பார்வையாளராக கலந்து கொள்ளும் எவரும் வாக்களிக்க முடியாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் துணைத் தலைவர் மருத்துவர் சி சிவமோகன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கிளிநொச்சியில் பதினெட்டாயிரத்து அறுநூற்று ரெண்டு பயனாளிகளுக்கு நலன்புரி கொடுப்பனவு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இராணுவ முகாம்களுக்கு காணி, மேய்ச்சல் தரைகளுக்கு இல்லை, அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பொதுமக்கள் சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வவுனியாவில் உள்ள பெரும் காடுகளில் ஏக்கர் கணக்கான காணிகளை அழித்து இராணுவத்தினர் முகாம்களை அமைத்துள்ளனர். ஆனால் மேய்ச்சல் தரைகளை அமைப்பதில் அக்கறை காட்டப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளதாக செய்தியொன்று இடம்பெற்றுள்ளது. இதேபோல விவசாய நவீனமயமாக்கல் தொன்னூற்றொரு விவசாயிகளுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து மில்லியன் ஒதுக்கீடு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தொன்னூற்றொரு விவசாயிகளுக்கு இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல அத்துமீறிய மீன்பிடி தொடர்பில் பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, மீன்பிடி அமைச்சர் திட்டவட்டம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடி தொடர்பில் எந்த ஒரு சமரச பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயாரில்லை என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆடுகிறது அரசாங்கம், விளக்குமாறு ஏந்தியபடி சீலரத்ன தேரர் எச்சரிக்கை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கேற்பவே தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வரு வருகின்றது என்று பத்ரேமுல்ல சீர சீலரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல வடக்கின் சுகாதாரத்துறையில் மூலோபாய திட்டம் இல்லை, மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வடக்கு மாகாணத்தின் சுகாதாரத்துறை தொடர்பில் மூலோபாய திட்டங்கள் இல்லை என்று வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உப்பளங்கள் நாட்டை வளப்படுத்தும் மொரட்டுவ பல்கலை விரிவுரையாளர் சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. உப்பங்கள் உப்பளங்களை உருவாக்குவதற்கு வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் பொருத்தமானவை. உப்பளங்களை உருவாக்குவதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதோடு நாட்டின் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்தலாம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஆசிரியர் இடமாற்றங்களில் செல்வாக்கு இனி இருக்காது வன்னி மாவட்ட எம்பி தெரிவித்ததாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சாரதிகளுக்கு எச்சரிக்கை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. குடிபோதையில் வாகனம் செலுத்தினால் கைது செய்யப்படும் சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரத்தை ஓராண்டுக்கு இடைநிறுத்துமாறு அல்லது சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறு நீதிமன்றத்தில் கோருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சிறுபான்மையினரை புறக்கணிக்க கூடாது, தேசிய சமாதான பேரவை வலியுறுத்து என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சிறுபான்மை தமிழ் முஸ்லிம் மக்கள் பூர்வீகமாக வாழும் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் தமது பிரச்சனைகளை தீர்க்கும் பொறுப்பை ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலில் இரண்டிலும் அனுர அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளனர். எனவே சிறுபான்மையினரின் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என தேசிய சமாதான பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் எம்பிகளுக்கு வாகனம் இதுவரை முடிவில்லை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு தீர்மானம் எடுத்துள்ளோம், ஆனால் அவர்களுக்கு எப்போது வாகனங்கள் வழங்கப்படும் என்பதை நாங்கள் முடிவு செய்யவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தனியார் மருத்துவமனை பிரச்சனைகளுக்கு தீர்வு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பாலியல் துன்புறுத்தல் போலீசாருக்கு விளக்கமறியல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெறுகிறது. பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிவான் நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல சீன பல்கலை மாணவர்கள் ஆய்வுக்காக இலங்கைக்கு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல கடல் வளத்தை விற்பதற்கு இந்த அரசாங்கம் முனைப்பு, கடற்தொழில் இணையத்தின் பேச்சாளர் ஆதங்கம் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல புதிய மீன்பிடி சட்டவரைவு அமைச்சரவை அனுமதி என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமான மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்பான சட்டங்களை வலுப்படுத்தும் வகையில் புதிய திருத்தத்தை வரைவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மன்மோகன் சிங் மறைவு, சஜித் மஹிந்த இரங்கல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் காங்கிரசின் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் நேற்று நேற்றைய முன்தினம் காலமானார். இதற்கு முன்னாள் இதற்கு இலங்கையினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ரா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மின்சார கட்டண கட்டண திருத்தம் கருத்துக்குரல் ஆரம்பம் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர்கள் நியமனம் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையில் இடம்பெற்ற மிக முக்கியமான செய்தியாக கருதப்படுகிறது. நாளைக்கும் உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.